குட்டி போதே வீதியில விழுந்து கிடந்திருக்காரு. அந்த போட்டோ ரொம்ப வைரல் ஆகுது.
ஐயய்யய்யய்யோ! ஐயய்யோ! இப்படி கதைக்காதீங்க நீங்க.
ஏ, ஏ, ஏ,
அது வந்து அவர் மக்களுக்கு பணியாற்றிட்டு, அவர் ஒரு சாதாரணமான வாழ்க்கை டில்சா.
டயர்ட்ல களைப்புல. அது சரி.
நீங்க அவர் ஒரு ஹோட்டல்ல இருந்தா தான் நீங்க அவரை புள்ள சொல்லணும்.
ஆ.
என்னடா நீங்க புள்ள சொல்லுவீங்க? பிரதேச சபை சம்பந்தமா மீட்டிங் போனவர் அடிச்ச அடியில எலும்பெல்லாம் மீட்டிங்கை மறந்து மூன்று மணி தாளம்.
<laughs> பார்த்து அப்படியே நடக்குது.
அது மூடிய அறையில கும்மாங்குத்து.
இப்போ என்ன இப்ப இப்ப தொடர்ந்து பாருங்களேன். இப்ப இந்த தமிழரசு கட்சியோட சம்பந்தப்பட்டவங்க தான் வெளியில நடக்கிற பிரச்சனைகளுக்கும் பின்னணியில ஏதோ ஒரு விதத்துல அஹ், சம்பந்தப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தம் ஏதாச்சும் ஏதோ கிசுகிசுக்கள் இருக்கா?
ஆர்வ கோளாறு தான், வேற ஒன்றும் இல்லை.
எதிர்கட்சி தலைவர் யார சொல்றீங்க நீங்க? இப்ப யார் தெரியுமா எதிர்கட்சி தலைவர் இலங்கையில?
ஆ, தெரியாது.
நாமல் ராஜபக்ச. சோ சேட். சஜித்தை பத்தி நினைச்சா கவலையா இருக்கு இப்ப. <laughs>
ஆனா சஜித்தை பற்றி க நீங்க சொல்ல கவலையா இருக்கு, எனக்கு நோனாவை பற்றி நினைக்க கவலையா இருக்கு.
<laughs> இப்ப ஜனாதிபதியோட பிறந்த நாள் வேற என்ன? இப்படி ஒரு சம்பவத்தை ஹைலைட் பண்ணி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கருப்பு சேறு பூசுறது எங்களுக்கு விளங்குது சிங்களவர்கள்.
ஆனா ஜனாதிபதி பிறந்த நாள்ல ஜனாதிபதிக்கு டெல்வினுக்கு நடந்தது வந்து ஒரு அதிர்ச்சியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கிறேன் அதிர்ச்சியா இருக்கும். ஆ வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டில்சான்.
ம்.
நுகைகொடைக்கு போய் வந்ததோட நீங்க அப்படியே தலைமறைவாயிட்டு பல பேர் பின்னூட்டங்கள்ல கடந்த வீடியோக்கு பின்னால் எழுதியிருக்கிறாங்க. நாட்டுக்குள்ள என்னதான் நடக்குது, எப்படித்தான் போகுது நாடு, என்ன நுகை பிறகு மேல் வருத்தமா உங்களுக்கு?
ஆமா, நுகைகொடைக்கு பிறகு நிறைய சம்பவங்கள் நடக்குது நாட்டுல. அதே மாதிரி இப்ப இந்த தவிசாளர்கள் எல்லாம் பாருங்களேன், தவிசாளர் ஒருத்தர் ஆஹ் அட்டி குட்டி போதே வீதியில விழுந்து கிடந்திருக்காரு. அந்த போட்டோ ரொம்ப வைரல் ஆகுது.
ஐயய்யய்யய்யோ! ஐயய்யோ! இப்படி கதைக்காதீங்க நீங்க.
ஏ, ஏ, ஏ,
அது வந்து அவர் மக்களுக்கு பணியாற்றிட்டு அவர் ஒரு சாதாரணமான வாழ்க்கை டில்சான்.
டயர்ட்ல களைப்புல. அது சரி.
நீங்க அவர் ஒரு ஹோட்டல்ல இருந்தா தான் நீங்க அவரை புள்ள சொல்லணும்.
ஆ.
என்னடா நீங்க புள்ள சொல்லுவீங்க?
அது சரி. அது சாமானியனா வீதியில படுத்து கிடக்காரு.
அது வேறு யாரும் ஆஹ் அது வேறு யாரும் கொண்டு வரல.
ம்.
நீங்க நீங்க மிகவும் ரசிக்கக்கூடிய எங்களுடைய சுத்தமா தையாட சுத்தி திரிஞ்சு கொண்டு வந்தால் தான் அந்த ஆள் சுத்தி கொண்டு விழுந்துட்டார்.
அ- ஐயோ கடவுளே.
அவர் வந்து இந்த காலப்பகுதி, எந்த காலப்பகுதி, தேர்தல் காலப்பகுதியில அவர் ஒரு காணொலியும் வெளியாகி இருந்தது. சில கண்டனங்கள், சில ஆ ஆதங்கங்களை வெளிப்படுத்துகிற காணொலி. அதே போன்று இவரும் சில விடயங்கள் தொடர்புல சர்ச்சைக்குரிய வகையில ஆஹ் கதைத்த மாதிரி தேசிய தலைவரை இழிவாக பேசி அப்படியான ஒரு காணொலி வெளியாகி.
ஆ, ஆ, ஆ. இழிவாக பேசுறேன். ஆ, ஆ, சரி.
இப்படி கதைக்கின்றவர்களை யாருக்கு பிடிக்கும்?
ம், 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 ம்.
யாருக்கு பிடிக்கும்? இப்படி கதைக்கிறவர்களை அந்த கட்சியில் யார் அதிக அளவில் காதலிப்பார்கள்,
நேசிப்பார்கள். அது சரி.
யார் நேசிப்பார்கள்? சுத்தமா தையா வந்து அவர்களை நேசிப்பார்.
<laughs>
இவருக்கு கொடுக்க கூடாது என்று சொல்லி அங்கிருந்து பெரிய போர்க்கொடி தூக்குனாங்க. அங்க இருக்கக்கூடிய முல்லைத்தீவு மாவட்டத்திலே கூட ஒரு எம்பி தன்னை பதவியெல்லாம் விலகினாரு.
ஆ.
ஐயையோ இவருக்கு கொடுத்துறாங்க, நாசமா போயிரு, சர்வ நாசம்.
ம்.
இல்ல இல்ல, அவர் சொன்னார் இவருக்குத்தான் கொடுக்க வேண்டும் என்றார். அவர் இதுக்கு முதல் இன்னும் ஒரு காணொலி பாத்தீங்களோ தெரியாது.
ஆ.
ஹோட்டலுக்கு பிரதேச சம்பந்தமா மீட்டிங் போனவர் அடிச்ச அடியில எலும்பெல்லாம் மீட்டிங்கை மறந்து மூன்று மணி தாளம்.
<laughs> பார்த்து. <laughs> அப்படியே நடக்குது.
அது மூடி அறையில கும்மாங்குத்து.
அப்ப பாருங்க, இப்படி இப்படி அவங்க தொடர்ச்சியா அதுக்கு செஞ்சிருக்காங்க.
அப்ப அது முடிஞ்சுதா? அது முடிஞ்சுதா? நேற்று போன வழியில தாங்க இல்லாம ரோட்டுல ஒரே கடை.
ஓ!
அது ஒரு காட்டு பகுதி என்ன?
இப்ப அது அது சரி. ஓ! காட்டு பகுதியில ஒரு திறந்த வெளியில அப்படியே கிடக்காரு அவரு.
இல்ல, அவர் வெளிப்படைத்தன்மையோட இருக்கிறார் தானே டெல்சா. நீங்க அதை பிள்ளையா சொல்லல தானே.
அது <laughs> ஒரு சாமானியனா ஆ.
அது அது மாதிரி தான் ஐயா திருகோணமலையில ஒரு ஆளுக்கு வாக்களிக்காடி கட்சியில இருந்து தூக்கிடுவாருன்னாங்க. அவர் ஊழல் குற்றச்சாட்டுல இப்ப அவர் உள்ளுக்குள்ள போயிருக்கிறார். அது மாதிரி திருகோணமலை புத்தர் சிலை வச்ச இடத்துக்கு இன்னும் அந்த புத்தர் சிலைக்கு பகுதியில பொறுப்பா இருக்கக்கூடிய மாநகர சபையில முதல்வர் அங்க போகவே இல்லையா? அதுக்கும் ஐயாட ஐயாட நியமனம் தான்.
போகவில்ல, போகல.
கிட்டத்தட்ட ஐயா நியமிக்கிறாக்களை எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேற்று கிரகத்துல இருந்து வந்தாக்களா தான் இருப்பாங்க.
இப்போ என்ன இப்ப இப்ப தொடர்ந்து பாருங்களேன். இப்ப இந்த தமிழரசு கட்சியோட சம்பந்தப்பட்டவங்க தான் வெளியில நடக்கிற பிரச்சனைகளுக்கும் பின்னணியில ஏதோ ஒரு விதத்துல அ சம்பந்தப்பட்டிருக்காங்க. இது சம்பந்தம் ஏதாச்சும் ஏதோ கஸ் கிசுகிசுக்கள் இருக்கா?
ஆர்வ கோளாறு தான், வேற ஒன்றும் இல்லை. திருகோணமலை அந்த குறிப்பிட்ட முதல்வர் விவகாரம் தொடர்புல சொல்லக்குள்ள அவர் ஏன் அந்த இடத்துக்கு போகலன்னு முகநூல்ல இளைஞர்கள் எழுத அவர் அன்று ராத்திரியே போய் உடனே ஹாஸ்பிட்டல்ல போய் பெட்ல படுத்துட்டார்.
அது சரி.
டில்சான், கிளீன் ஸ்ரீலங்கான்றாங்க.
ஓ!
அப்படி தவிசாளர் ஒருவர் நட்ட நடு வீதியில நெட்டாங்கா கிடக்கிறார். அந்த கிளீன் ஸ்ரீலங்கா அல்லது மாகாண சபை உள்ளூராட்சி அமைச்சர் அல்லது தேசிய மக்கள் சக்தியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு இது தெரியாத, அல்லது வடமாகாணத்துக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரனுக்கு இந்த விவகாரம் தெரியாத, அல்லது அவர்கள் கண்டு கொண்டும் கண்டு கொள்ளாமல் திரிக்கிறார்கள்.
<laughs> அவ அவங்க வந்து இப்படித்தானே. இப்ப இதெல்லாம் பார்ப்பாங்களா இருக்கும். இப்ப சோசியல் மீடியாவுல இதெல்லாம் பெரிதாக பேசு பொருளாக இருக்குத்தானே. இதெல்லாம் பார்த்துட்டு, இதுக்கு நான் ஏதாச்சும் பதில் சொல்லி, திரும்ப மத்தவங்க திரும்ப எங்க பக்கம் இருக்க மைனஸ்கள ஹைலைட் பண்ணி காட்டிட்டு அது நமக்கு பிரச்சனை. எதுக்கு பிரச்சனை? எதுக்கு வம்பு? நாங்க பேசாம கண்டுக்காமயே இருப்போம். அப்படிங்கிற மாதிரி இப்ப அவங்க இருக்காங்க. ஏன்னா, அவங்க பக்கம் விரல் நீட்டுறதுக்கு நிறைய காரணங்கள் அவங்களும் சேர்த்துக்கிட்டு தான் போறாங்க.
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடும்.
அதுதான் இருக்க இடம் தெரியாம இருந்துட்டு போயிட்டா, அவங்களோட பிரச்சனைகள், அவங்க மேல இருக்க அந்த குற்ற குறைகள் வந்து பெருசா மேல வராது தானே. அதனால சைலன்ட்டா இருக்காங்க. <laughs>
நீங்க ஏதோ கேட்டீங்க டில்சான், அந்த தொல்லியல் சம்பந்தமா ஏதோ கேட்டிருந்தீங்க.
ஆமா. இப்ப பாருங்க, இப்ப இன்னைக்கு மட்டக்களப்புல அது பெரிய கொஞ்சம் பிரச்சனையா போய்க்கிட்டு இருக்கு. தொல்லியல் பதாகைகள், அடையாளமிடப்பட்ட அந்த இடங்களுக்கு பொருத்தப்பட்ட பதாகைகள வந்து இன்னைக்கு அ தவிசாளர் அவர் உட்பட குழுவினர் போயிட்டு அ கழற்றி ஒரே பிரச்சனையா பரபரப்பா சிங்களவர்கள் மத்தியில பெரும் பரபரப்பா இருக்கு. அதுவும் பாருங்க இப்ப திருகோணமலையில புத்தர் சிலை விவகாரம். அந்த விவகாரம் அமைதியாகிக்கிட்டு வரப்போது, இப்போ இந்த பிரச்சனை ஒரு பத்தி எரியுது. இலங்கையில பத்தி எரியுதுன்னே சொல்லலாம். எல்லாத்துல சிங்கள சைட்ஸ்ல இருக்கிற நிறைய சைட்ஸ் வந்து இத வந்து மெயின் நியூஸா அ மாத்தி இருக்காங்க. இத பத்தி என்ன தகவல் இருக்கு?
அதுல ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கு டில்சான் சொன்னா பாத்தீங்கன்னா, அந்த தவிசாளர் அந்த இடத்துக்கு போறது ஓகே, அந்த இடத்தை பார்வையிட்டது ஓகே.
ஆ.
ஆனா அந்த கலெக்டரை அல்லது கலட்டி போடுற வேலையெல்லாம் இவர் செய்யக்கூடாது. இது செய்யற அதுக்கு வந்து அரச ஊழியர்கள் இருக்காங்க.
செய்ய அது சரியோ!
ப- ப- அந்த பிரதேச வாழைச்சேனை பிரதேச சபையை பொறுத்தவரையில பிரதேச சபையில தவிசாளர் மற்றும் அங்க இருக்கக்கூடிய சிற்றூழியர்களை வைத்து தவிசாளர் அ, அது அவர்களுக்கு ஒரு கட்டளையை பிறப்பிக்கலாம்.
ம்ஹ்ம்.
அல்ல இதை போய் செய்துட்டாங்க. இந்த மனுஷன் லீவு நாளும் தான் நேற்று ச- ஞாயிற்றுக்கிழமை ஒரேடியா வேட்டியோட இறங்கி தானே ஒரு தற்பாச்சை கட்டிட்டாருன்னு.
<laughs> கலற்றி ஒரு சீனா போட்டுட்டாங்க. இப்ப அதுதான் நம்ம தென்னிலங்கையில பற்றி எரியுது. அது அது அதுல பாதிப்பு வந்து இப்ப அரசாங்கத்துக்கு தான். ஏன்னா அரசாங்கம் இதை கண்டு கொள்ளலையா, ஆஹ் அவங்க நினைச்ச மாதிரி தொல்லியல் அடையாளமிடப்பட்ட அந்த பேர் பலாகைகளை இவங்க எப்படி கலட்டுவாங்க? இப்ப வடக்கு கிழக்குல இருக்கவங்களுக்கு ஒரு சட்டம், தெற்குல இருக்கவங்களுக்கு ஒரு சட்டமா இந்த அரசாங்கம் தூங்குறதா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்ப தொடங்கிட்டாங்க நேத்துல இருந்தே. ஏன்னா ஏற்க
ஆறு எங்கட நுகேகொட ஐயாவும்
அதே தான் அந்த வாரன் ஏற்கனவே நாமல் ராஜபக்ச புடிச்ச புடியா இருக்கான்னு அந்த திருகோணமலை சம்பவத்துல இருந்து அதை கொண்டு வந்தாரு ஸ்டேஜுக்கு.
ஏ நீங்க எதிர்க்க எதிர்கட்சி தலைவரும் அப்படித்தானே டெல்சான் இருக்க. நீங்க அவருக்கு சார்பா கதைக்கிறீங்க கண்டீங்களா நீங்க?
ஆனா எதிர்கட்சி தலைவர் யார சொல்றீங்க நீங்க? இப்ப யார் தெரியுமா எதிர்கட்சி தலைவர் இலங்கையில? நாமல் ராஜபக்ச.
எனக்கு தெரியாது.
நாமல் ராஜபக்ச. அதான் மனோ கணேசன், எஸ்டிபி கூட்டணி இருக்க மனோ கணேசன் சொல்லிட்டாரு, சஜித் பிரேமதாச இதே மாதிரி மக்களை கூட்டிட்டு வந்து ஒரு கூட்டம் செய்ய காட்டியும் நாமல் ராஜபக்ச
ஐயோ டெல்சான், இந்த இந்த மனோ கணேசன் என்ற ஏரியாவுக்கு நான் வர அஹ் டெல்சான் மனோ கணேசன் என்ற ஏரியாவுக்கு நான் வரல. அவர் என்னோட நல்ல நட்பா இருக்கிறவர்.
வரலையா?
நீங்க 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 கதைச்சு கொள்ளுங்க.
<laughs> இல்ல இல்ல அவர
நீங்க ஒரே ஊர்க்காரன், நீங்க ஒரே ஊர்ல இருக்கிறீங்க, நீங்க கதைங்க, நான் கேட்கிறேன்.
<laughs> இல்ல அவரே சொல்லிட்டாரு, சஜித் பிரேமதாச இப்படி ஆக்களை கூட்டிட்டு வந்து ஒரு கூட்டம் செய்யும் வரைக்கும் நாமல் ராஜபக்ச தான் எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டார் அவரு. சோ அவருக்குனே அவருக்கு வந்து சஜித் மேல நம்பிக்கை போயிட்டதை தானே அர்த்தம்.
அப்படின்னா இப்ப எதிர்கட்சி தலைவர் உடனடியாக பதவி விலக வேண்டுமா?
பதவி விலக தான் இருக்கு இப்ப கதை. ஏன்னா கூட்டணியில இருக்கவங்களுக்கே இப்ப எதிர்கட்சி தலைவர் நாமளுங்கிற அளவுக்கு ஏதோ ஒரு வகையில அந்த கூட்டம் செஞ்சு முடிச்சிருக்காங்க தானே இவங்களும் பாருங்க. சோ சேட். சஜித்தை பத்தி நினைச்சா கவலையா இருக்கு இப்ப. <laughs>
ஆனா சஜித்தை பற்றி க நீங்க சொல்ல கவலையா இருக்கு, எனக்கு நோனாவை பற்றி நினைக்க கவலையா இருக்கு.
<laughs> அது சரி.
இப்ப ச- டெல்சான் எப்படித்தான் இருந்தாலும் அஹ், நோனா வந்து எதிர்கட்சி தலைவரின் மனைவி என்றா இருக்க போறாங்க இப்ப ஃபியூச்சர்ல.
ம்.
ஒரு ஜனாதிபதியோட மனைவியா வரலையா, ஒரு பிரதமர் மனைவியா வரலையா, அது வாய்ப்பே இல்லையா?
அது சரி. அவங்களுக்கும் ஆசைகள் கனவுகள் இருக்கும் தானே. ஏன்னா
இப்ப என்ன அப்ப நீங்க சொல்ற மாதிரி புது எதிர்கட்சி தலைவர் என்ன மாதிரி ஓடுது நாடு?
ஓடுது இப்ப தான் இப்ப புடிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒன்றிணைந்த எதிர்கட்சின்னு சொல்லி ஒரு ஊடக சந்திப்பு நடத்துனாங்க. இதுல அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இருபத்தி ஓராம் தேதி அவங்க செஞ்ச அந்த கூட்டம் மாபெரும் வெற்றி, வெற்றி கூட்டம் அப்படின்னு அவங்க ஒபிஷியலா அவங்களே சொல்லிட்டாங்க.
அப்ப அதுல அதுல நடந்த டான்ஸ் எல்லாம் பாக்கலையே அவங்க.
<laughs> அத பத்தி ஒண்ணும் கதைக்கிறாங்களா? அதை பத்தி ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டா அது மக்கள் சந்தோஷமா எங்களை கண்ட சந்தோஷத்துல அவங்க ஆடி பாடி மகிழ்ந்தார்கள். ஆஹ் அப்படி இப்படி அவங்க ஆரவாரத்தோடு இருந்தாங்க. எங்களுக்கு அவங்களுடைய முழு சப்போர்ட்டை தந்தாங்க. இத்தனை நாள் கஷ்டத்துல இருந்து அன்னைக்கு ஒரு நாள் தான் அவங்க சந்தோஷமா இருந்தாங்களாம்.
அதுல என்ன ஒரு பிரச்சனைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுல இருந்து ஜேவிபியை தெரியுமா? ஜேவிபி ஆரம்பிச்சது ஜேவிபி அந்நேரம் எங்க இருந்துன்னு தெரியாது. ஒரு அம்மாக்கார எழுதி கொடுத்திருக்கிறான் துண்டை மாறி கொடுத்துட்டான்.
அவங்கள்ட்ட கேக்குறாங்க, ஒரு ஒரு அம்மா கிட்ட கேக்குறாங்க, நீங்க யார்கிட்ட மீட்டிங்க்கு வந்தீங்க? அப்ப அங்க வந்தது எல்லாமே நாமளுக்கு ஆதரவு. அவங்க சொல்லிட்டாங்க, நான் அனுரகுமாரோட மீட்டிங்க்கு வந்தேன் அப்படின்ட்டாங்க. அதுதான் அவங்களும் கொஞ்சம் ஏதாச்சும் பாவிச்சிருக்கிறதா தான் நாங்க கருத்துக்கள் இருந்துச்சு கமெண்ட்ஸ்ல.
அப்ப இவங்கள் வந்து ஒரே ரணகளமா தான் இருக்குது இந்த மீட்டிங் போற எதிர்கட்சி.
ரணகலமா தான் இருக்கு. அவங்க நினைச்சிட்டாங்க அப்ப நாங்க தான் எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி எஸ்எல்பிபி யூஎன்பி இவங்க தான் இப்ப எதிர்கட்சிங்கிற மாதிரி இருக்கு. இப்ப எஸ்ஜேபி சத்தமில்லை. ஆனா இப்ப எஸ்ஜேபி தயாராகி கொண்டிருக்காங்க. சஜித் பிரேமதாஸ் உட்பட குழுவினர் அவங்களும் இப்போ ஒரு பேரணியை, எதிர்ப்பு பேரணியை நடத்துறதுக்கான திட்டமிடல்கள் நடப்பதா ஒரு சில தகவல்கள் இருக்கு. மிக விரைவில் அந்த கூட்டத்தையும் பார்க்கலாம்.
அப்ப ஒரே ரணகளமா தான் நாடு. இனி வரப்போற நாட்கள் வந்து ஒரே பரபரப்பா தான் இருக்க போகுது அப்ப நாடு.
பரபரப்பா பேரணி பேரணியா தான் இருக்கும். ஒவ்வொரு கட்சி பேரணியை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. எப்படியோ நாங்க அங்க கேமராவோட போயிட்டு இருக்கும் போது நமக்கு பாக்குறதெல்லாம் கண்டென்ட் தான். அதை பத்தி நாங்க தொடர்ந்து பேசுவோம்.
என்ன டெல்சான் நீங்க சொல்லிவிட்டு போனீங்க டெல்சான், பொறுத்துருங்க நான் எவ்வளவு சாமான் கொண்டு வரேன். எல்லாரும் கேக்குறாங்க நீங்க என்ன சாமான் ஐயா கொண்டு வந்தீங்க, ஒன்று கூட உங்களுக்கு காட்டலையே ஒரு நல்ல சாமான, ஒரு வீடியோ கூட.
<laughs> <laughs> இப்படித்தானே இந்த முறை இவங்கெல்லாம் கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டாங்க. ரகசியமா பதுங்கி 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 தான் இந்த வேலைகள் நடந்துச்சு. அதனால நாங்க கேமரா கொண்டு போயிட்டு அங்க காட்சிப்படுத்துற அளவுக்கு நமக்கான வசதி இருக்கல. கொண்டு போயிருந்தா அது பிரச்சனையில போயிட்டு முடிஞ்சிருக்கும். எதுக்கு சும்மா
பயப்படுறீங்க எங்கட எதிர்கட்சி தலைவரை பார்த்து.
இப்படித்தானே எதிர்கட்சி தலைவரை பார்த்து பயப்படுறோம் இல்ல, அதுல இருக்கவங்க எல்லாருமே சண்டியர்கள் தானே. ஆஹ் கடந்த காலங்கள் இருந்த பெரிய பெரிய சண்டியர்கள் தானே அந்த கட்சியில இருக்கா.
ஐயா நான் கேட்கல மாட்டேன், அந்த ஜோன்சன் பெர்னாண்டோ அங்க வந்தவரா கூட்டத்துக்கு?
வந்தாரு வந்தார் வந்து மக்களோட மக்களை ஒரு இடத்துல நின்று கூட்டத்தை பார்த்திருக்காரு. நிறைய போட்டோஸ் வெளியானது. அவரை பெரியர்ல இப்படி சாஞ்சு அவரை பார்த்து கொண்டிருக்க போட்டோஸ். ஆனா இன்னொரு விஷயம் பரபரப்பா போகுது தென்னிலங்கையில, பெருசா பேசிக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, இப்போ என்பிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா லண்டனுக்கு போகும்போது என்ன ஒரு பிரச்சனை ஆகிடுது. அவர் ஓடி இருக்கார் அந்த இடத்துல இருந்து, ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. உம் என்ன நடந்தது?
இப்ப நானும் அந்த காணொலியில தான் பார்த்தேன் டெல்சான். என்னடா நான் இருக்கிற நாடு வேற, டெல்வின் சில்வா போன நாடு வேற.
ஓ, அங்க நடந்தது வேற. ஓ,
அவர் போற நாட்டுல நான் இல்லை, நான் இருக்கிற நாட்டுக்கு அவர் வரல.
அவர் வரல. ஓ,
அப்படி வந்தா நான் உங்களுக்கு ஃபுல்லா சொல்லலாம். இந்த காணொலியில பார்த்ததுல அங்க ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கு.
அது சரி. ம், ம், ம்.
அவர் அந்த இடத்துல இருந்து அவரோட கார் மறைக்கப்படுது. அப்புறம் பிரித்தானிய போலீசார் அழைத்து கொண்டு அவர் அந்த மண்டபத்துக்குள்ள அழைத்து சென்றிருக்கிறாங்க. ஆஹ் அந்த தமிழ் மக்கள் வந்து டெல்வின் சில்வாவுக்கு கடும் எதிர்ப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஓ,
ஏன் அவங்க கட்சிக்குள்ள இது கடும் அதிருப்தியா இருக்குதா இல்ல எப்படி பாக்குறாங்க?
ஆமா, இப்ப சிங்கள மக்கள், இந்த நாட்டுல இருக்க இலங்கையில வசிக்கின்ற சிங்களவர்கள், குறிப்பா நாமல் தரப்பு இப்போ இதை வந்து ஒரு கேலி கிண்டலுக்கு கணக்கெடுத்திருக்காங்க. ஏன்னா இப்போ முதல்ல இருந்து இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்தது, தமிழ் மக்களுக்கு நிறைய வாக்குறுதி கொடுத்தது, தமிழ் மக்கள் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கிற நிறைய கட்சிகளோட நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்துது. சோ தமிழ் சமுதாயத்தோட இந்த அரசாங்கம் நெருக்கமா இருக்க மாதிரியும் இப்ப இவங்களுக்கே வெளிநாட்டுல தமிழர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு ஹைலைட் பண்ணி ஒரு இப்ப ஜனாதிபதியோட பிறந்த நாள் வேற இன்னைக்கு ஐம்பத்தி ஏழாவது வயது, இன்றைய நாள்ல இப்படி ஒரு சம்பவத்தை ஹைலைட் பண்ணி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கருப்பு சேறு பூசுறது எங்களுக்கு விளங்குது சிங்களவர்கள்.
ஆனா ஜனாதிபதி பிறந்த நாள்ல ஜனாதிபதிக்கு டெல்வினுக்கு நடந்தது வந்து ஒரு அதிர்ச்சியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கிறேன் அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இப்ப புலம்பெயர்ந்த அ தமிழர்கள் மக்கள் இப்படி நடந்து கொண்டது வந்து
ஆனா டில்சான் இப்படித்தானே டில்சான், நீங்க வந்து இன்னொரு விடயம் இருக்கு டில்சான். இப்ப உங்களை எனக்கு பிடிக்காது, என்ன உங்களுக்கு பிடிக்காது அப்படி வச்சுக்கொள்ளுமே.
ஓ!
ஆனா நீங்களும் நானும் தொடர்ந்து அப்படியே பிடிக்காதுன்றதா பிடிக்காம தான் போகும். இப்ப புலம்பெயர்ந்திருக்கள்டையும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, கதைக்க வேணும், தங்களோட உரிமை தொடர்பா பேச வேணும்னா அதுக்குரிய அந்த களத்தை இந்த அரசாங்கம் இன்றைக்கு வரைக்கும் அமைக்காம இருக்கிறது.
ஓ! ம்.
அந்த மக்கள்ற என்னடா இவங்கள ஒரு போராட்டத்தோட வந்தவங்க டில்சான். இப்ப உங்களுக்கு தெரியும், இவங்க வந்து போராட்டம் போராட்ட பின்னணியோட வந்தவங்க.
ம்.
அப்ப இவங்க அந்த மக்களோட உணர்வுகளை புரிஞ்சு கொள்வாங்க. நான் நினைக்கிறேன் இது ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் டெல்வின் சில்வாவை பொறுத்தவரையில அவர் இதை பெரிதுபடுத்த மாட்டார். இதுக்கு அடுத்த கட்டமா இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம்ன்றதை யோசிக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ஓ!
ஆஹ் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்களோட கோரிக்கைகள் என்ன? அவங்களுக்கு என்ன விதத்துல நாங்க உதவலாம் அப்படிங்கிற மாதிரியா?
ஓ, நான் நினைக்கிறேன் டில்சான், இந்த போராட்டம் அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கும் இதுகளுக்கு இந்த போராட்டங்களை கடந்து வந்தவங்க அந்த மக்களோட உணர்வுகளுக்கு டெல்வின் சில்வா தரப்பு மதிப்பளிக்கும் அல்லது பதிலளிக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.
ம்ஹ்ம்.
கடந்த அரசாங்கங்கள் போல் ஓடி ஒழிக்காத நினைக்கிறேன். முதல் அனுரகுமார எல்லாரையும் கையாள தெரிஞ்சவர். இந்த புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்களையும் கையாள வேணும், கதைக்க வேணும், அவர்களோடு உரையாட வேணும்.
ம்.
அந்த ஒரு உரையாடல் இல்லாததான் இந்த ஒரு இடைவெளி அல்லது இப்படியா நிலைமைக்கு காரணம் என்று எல்லாரும் கூறுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரைட், பாப்போம். இப்ப நாங்க பேசிட்டோம் தானே. இப்ப இது ஜனாதிபதியின் காதுகளுக்கு போயிட்டு, அவர் இப்ப ரைட் தமிழரசும் நெல்சனும் இது சம்பந்தமா பேசிட்டாங்க. நான் ஒரு உடனடியா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்க்கலாம்.
டில்சான், நீங்க இதை நீங்க பகுடியா நினைக்கிறாங்க டில்சான். நாங்க கதைக்கிற கன விடயங்கள் அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலரால உன்னிப்பாக தான் நிக்கிறாங்க டில்சான்.
ஆ. நிச்சயம். கட்டாயம், கட்டாயம்.
முதல் நாள் வீடியோ போட்டு அடுத்த நாள் வீடியோ போட்டு ரெண்டு நாள் ஒரு இடைவெளி விழுந்த உடனே சில கேட்ட சில மின்னஞ்சல்கள்ல ஏன் உங்களோட வரலன்னு கேட்ட விடயங்கள்ன்ற பின்னணியில அதுல நீங்க சொல்லப்படுற ஒரு சில முக்கிய பிரபலங்களும் இருக்கிறாங்க. அப்ப நம்ம கொடுக்குற தகவல்கள் சில வேளை செயற்பாட்டுக்கு உதவியா இருக்கலாம், அல்லது புலம்பெயர்ந்த மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கிற வகையில இருக்கலாம்.
கட்டாயம், கட்டாயம். நிச்சயமா. ம்.
இப்ப டெல்வின் சில்வாவை பொறுத்தவரை அவர் இப்போ ஒரு அரசியல்வாதி.
ஆ.
அவர் ஒரு அரசியல்வாதியை அதை பார்ப்பாருன்னு நினைக்கிறோம். ஆனால் அடுத்த கட்டத்தை பற்றி அவர் பெரிய அளவுல பார்க்க மாட்டாருன்னு நம்புறோம்.
நம்ம ரெண்டு பேர் பேசி நல்லது நடந்தா நமக்கும் நல்லம், நாட்டுக்கும் நல்லம், உலகத்தில் இருக்க நம்ம தமிழர்கள் எல்லாருக்குமே நல்லமே. <laughs>
அது அது பெரிய விஷயம் தான் டில்சான். ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகத்துல ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகத்துல புலம்பெயர்ந்த மக்களினுடைய ஊடகத்துல அந்த ஒரு உறவு பாலமா நானும் நீங்களும் இருக்கிறோம் என்று சொன்னால் அது நல்ல விடயம் தானே.
பெரிய விஷயம். பெருமைப்பட வேண்டிய விஷயமே. ரைட். நிச்சயமா. ம். கட்டாயமா, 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 கட்டாயமா. ரைட், அப்ப
ஓகே டில்சான், அப்ப நாளைக்கு இன்னும் கொஞ்சம் தகவல்கள் எடுத்துட்டு வாங்க.
தகவலோட நாங்க வருவோம்.
ஏன்னா இன்னைக்கு தகவல்கள் வந்து இருந்ததெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஆ.
பல விடயங்கள் எல்லாரும் அறிஞ்சதனாடி சில விடயங்களை நாங்க கொடுக்கல.
ஆ. புது தகவல்கள் நிறைய இருக்கும் நாளை தினத்தில் நான் நினைக்கின்றேன். இது சம்பந்தமாகவும் நான் நாளைக்கு அலசி ஆராயலாம். அ நாட்டின் நிலைமை என்ன? நிலவரம் என்ன? அப்படிங்கிறத நாங்க நாளைக்கும் தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா. வணக்கம்.